தமிழக திரையுலகின் சூப்பர் ஸ்டார் நடிகர் ரஜினிகாந்தின் 75வது பிறந்தநாள் விழா இன்று கொண்டாடப்படுகிறது. இதனை அவரது ரசிகர்கள் உற்சாகமாக கொண்டாடி வருகின்றனர். அவரது பிறந்தநாளை முன்னிட்டு மயிலாடுதுறையில் புகழ்பெற்ற வண்டிக்கார தெரு பிரசன்ன மாரியம்மன் ஆலயத்தில் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. 108 லிட்டர் பால் கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து இளநீர், திரவிய பொடி, மாப்பொடி, மஞ்சள், சந்தனம் உள்ளிட்ட 16 வகை பொருட்களைக் கொண்டு அம்மனுக்கு அபிஷேகம் செய்யப்பட்டு சிறப்பு தீபாராதனை நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்ட ரஜினி ரசிகர் மன்ற தலைவர் டி.எல். ராஜேஸ்வரன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஏராளமான ரசிகர்கள் பங்கேற்றனர். தொடர்ந்து ஆலயத்தில் பக்தர்களுக்கும் பொதுமக்களுக்கும் சிறப்பு அன்னதானம் ரஜினி ரசிகர்கள் சார்பில் வழங்கப்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.